ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் இந்த உலகம் நம் முயற்சியை கவனிக்காது. ஏனென்றால் முடிவை மட்டும்தான் கவனிக்கும். நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். நாம் வெற்றி அடைந்து விட்டால் அவனுக்கு அதிர்ஷ்டம் என்று கூறும். தோல்வியடைந்தால் அவனை கடவுளே கைவிட்டு விட்டார் என்று கூறும். அதனால் நாம் எதற்கும் மனம் தளரக்கூடாது. நமக்கு நேரமும் காலமும் சரியாக அமைந்தால் நம்மை வெல்ல யாராலும் முடியாது. முருகன் அருள் மட்டுமே நம்மிடம் அனைத்தும் வந்து சேர்த்துவிடும். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர் அரோகர் அரோ.